ஆக இதிலிருந்து எப்படி விடுபடுவதுன்னா, சரியா, நோய் இல்லாத ஞானம் பெற்று வாழலான்னு சொல்றையா, ஞானம் பெற்று வாழ்வதற்கு என்ன உபாயம்னா, அடியனுக்கு செல்வநிலை பெருக வேண்டும், அடியனுக்கு செல்வநிலை பெருக வேண்டும், அடியனுக்கு செல்வநிலை பெருகன்னு கேட்குறான். 20 வயசுல ஆரம்பிக்கிறான். இன்னும் விஷயம் தெரிஞ்சவன் தான் நல்ல பண்புள்ள குடும்பம் வந்தால் 10 வயசு 15 வயசு ஆரம்பிச்சிருவான். அடியன் கல்வியும் சிறப்பாக இருக்கணும், உத்தியோகம் சிறப்பாக இருக்கணும், செல்வம் பெருகன்றுவான். இவன் எதை கேட்கிறானோ அதை அள்ளி கொடுத்துருவான். அவன் கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்க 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 அப்படியே தலைவன் பார்ப்பான். அப்படி ஆமா நல்ல பிள்ளை, நீதிக்குட்பட்டு வேணும், செல்வங்களை பெருக வேண்டும், நீதிக்குட்பட்டு செல்வம் வேண்டும், கோடீஸ்வரனாக வேண்டும், சீமானாக வேணும். தலைவனை கேட்கிறான், நிச்சயம் அவன் நீதிக்கு உட்பட்டான் தருவான் அவன். அடியனுக்கு செல்வங்களை பெருக வேண்டும், அடியனுக்கு செல்வங்களை பெருக வேண்டும், அடியன் சீமானாக வேண்டும், கோடீஸ்வரனாகன்னு கேட்கிறான் ராமலிங்க சாமியை. குபிடா மகனே, என்னை கேட்டான்னு பெற்றிருக்கிற, நீ சின்ன வியாபாரத்தாலும் சரி உன்னை தேடி ஒரு செய்வானா. அவன் சும்மா பேசாது இருப்பான். அவன் வருவான், நீங்க ஒரு கூட்டா போட்டுக்குங்க, பணம் எனக்கு தரவனா, உங்க பேர் எழுதிக்கிறாம்மா. இன்னொருத்தர் வருவான், உங்க பேர் எழுதிக்கிறம்மா. அவ தான் கொண்டாந்து குமிச்சிட்டு போதுமா மகனே போதுமா மகனே கேட்க ஆரம்பிச்சிருவார். என்ன கேட்ட? அடியன் சீமானாக வேண்டும், செல்வம் பெருக வேண்டும். கேட்டு இல்லவா, என்னை கேட்டதுனால் அள்ளி தருகிறேன், அது நீதிக்கு உட்பட்டே உனக்கு தருகிறேன்.